வணக்கம். வணக்கம். ஈழத்தமிழர்களின் உரிமைக்கும் விடுதலைக்கும் போராடி உயிர் நீத்த வீர மறவர்களை நினைவேந்தும் மாவீரர் வாரம் இன்று ஆரம்பமாகின்றது. மாவீரர் வாரம் இன்று ஆரம்பித்துள்ள நிலையில் தமிழர் தாயக பரப்பிலும் புலம்பெயர் தேசங்களிலும் மாவீரர்களுக்கான வணக்க நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. உலகம் வியக்கக்கூடிய புதுமையான வரலாற்றை பெற்ற எமது தமிழீழ தேசிய கொடி உருவான நாள் இன்றாகும். மாற்றாரின் பிடியிலிருந்து தமிழீழ மண்ணை முற்றாக விடுவிப்பதற்கான போராட்டம் வீறுடன் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையில் ஆயிரக்கணக்கான மாவீரரின் உயிர்களை விலை கொடுத்து மாற்றாரிடமிருந்து மீட்டெடுக்கும் எமது பாரம்பரிய தமிழீழ மண்ணில் தமிழீழ நாட்டுக்கான தேசிய கொடியை எங்கள் தேசிய தலைவர் ஏற்றி பறக்கவிட்டார். நாடு உருவாவதற்கு முன்பே நாட்டு மக்களால் முறைப்படி கொடி வணக்கம் செலுத்தி கொடி வணக்க பாடலை இசைத்து முதன்மை விழாக்களை நிகழ்ச்சிகளை நடத்துவதன் மூலம் தமிழீழ மண் தேசிய கொடி வரலாற்றில் ஒரு புதுமை சேர்த்திருக்கிறது. ஒடுக்கப்பட்ட தமிழீழ மக்களின் உரிமை குரலாகவும் எதிரியின் பொய்மைகளுக்கு எதிரான உண்மை குரலாகவும் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்ற முனைப்போடும் விருப்போடும் தேசிய தலைவர் அவர்களால் நவம்பர் இருபத்தொன்று தொண்ணூறாம் ஆண்டில் மாவீரர் வாரம் தொடங்கும் நாளன்று புலிகளின் குரல் வானொலி தொடக்கி வைக்கப்பட்டது. மாவீரர் வாரத்தின் ஆரம்ப நாளான நினைவேந்தல் நிகழ்வுகள் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றது. யாழ் பல்கலைக்கழகத்தில் அமைந்துள்ள நினைவு தூபியில் குறித்த நினைவேந்தல் இடம்பெற்றது. இன்று வேலனை சாட்டி மாவீரர் துயிலும் இல்லத்தில் தேச விடுதலைக்காக போராடி மடிந்த வீர மறவர்களை நினைவு கூறும் தமிழ் தேசிய மாவீரர் வாரத்தின் ஆரம்ப நாள் நிகழ்வுகள் நடைபெற்றன. வவுனியா தோணிக்கல் பகுதியில் மாவீரர் வாரம் ஆரம்பித்த நாளில் வணக்க நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. மன்னாரில் மாவீரர் வாரத்தையொட்டி தொடக்க நாளில் மாவீரர் பெற்றோர் மதிப்பளிப்பு நிகழ்வோடு நடைபெற்றது. தாயகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் சிவப்பு மஞ்சள் கொடிகள் கட்டப்பட்டு துயிலும் இல்லங்கள் புனரமைப்பு செய்யப்பட்டு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. மாவீரர் வார நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று உணர்வெழுச்சியோடு ஆரம்பமாகியது. இன்று முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ச தலைமையில் நுகேகொடையில் ஆனந்த சமரக்கோன் திறந்தவெளி அரங்கில் நடைபெறுகின்ற பேரணியில் பாரிய சத்தத்துடன் இயங்கிய ஒலிபெருக்கிகள் போலீசாரால் அகற்றப்பட்டுள்ளன. கல்வி பொது உயர்தர பரீட்சை மையங்கள் பேரணி நடைபெறும் இடத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ளதாகவும் அதில் ஒலி எழுப்பும் ஒலி அமைப்புகளை பயன்படுத்துவது நடந்து கொண்டிருக்கும் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கு இடையூறு விளைவிக்கும் என்றும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அரசாங்கத்துக்கு எதிராக நடைபெறுகின்ற எதிர்க்கட்சியின் எதிர்ப்பு பேரணியின் ஏற்பாட்டாளர்கள் இடையூறுகளை விளைவிக்காமல் பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை வலியுறுத்தியுள்ளது. நுகேகொடை பகுதியின் மையத்தில் அமைந்துள்ள அனுலா மகளிர் வித்தியாலயம், புனித ஜோன்ஸ் கல்லூரி, புனித ஜோசப் மகளிர் வித்தியாலயம், சமுத்ராதேவி மகளிர் வித்தியாலயம் உள்ளிட்ட பல பாடசாலைகளில் திட்டமிடப்பட்ட பேரணி நடைபெறும் அதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை நடைபெறுவதாகவும் காவல்துறை அறிவித்துள்ளது.
அனுரா அரசுக்கு எதிரான எதிர்க்கட்சிகளின் பேரணி இன்று நுகேகொட ஆனந்த சமரக்கோன் திறந்தவெளியில் அரங்கில் ஆரம்பமாகி நடைபெறுகின்றது. இருப்பினும் சமகி ஜன பலவேகய, சர்வஜன பலய மற்றும் தேசிய சுதந்திர முன்னணி ஆகிய கட்சிகள் பேரணியில் பங்கேற்கப் போவதில்லை என ஏற்கனவே அறிவித்துள்ளன. இதற்கிடையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் பிரதிநிதிகள், கட்சித் தலைவர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் பேரணியில் கலந்து கொள்ளும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக சிறப்பு போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக இந்தியாவின் சென்னை நோக்கி புறப்பட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிரான அரசியல் சமரின் ஆரம்பமே இன்று நடைபெறும் நுகேகொடை கூட்டம் என்றும், எத்தடை வரினும் கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவோம், இது ஆரம்பம் மட்டும்தான், நாடு முழுவதும் ஆயிரம் கூட்டங்கள் நடத்தப்படும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் ஹரீன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். முழு நாடுமே ஒன்றாக தேசிய திட்டத்தின் தென் மாகாண வேலை திட்டத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இன்று பிற்பகல் மூன்று மணியளவில் தங்காலை பொது மைதானத்தில் ஆரம்பமான நிகழ்வில் இணைந்து கொண்டார். போதைப் பொருளை நாட்டிலிருந்து ஒழிப்பதற்கான தற்போதைய அரசாங்கத்தின் இரண்டாம் கட்டமாக இந்த வேலை திட்டம் நடத்தப்படுவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். தங்காலை பொது விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றும் போது போதைப்பொருள் அச்சுறுத்தலுக்கு தாய்நாடு, தேசம் மற்றும் பிள்ளைகள் பலியாகாமல் தடுப்பது தனது ஒரே நோக்கம் என்றும், எந்தவொரு குற்றவாளிக்கும் அல்லது போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடும் எவருக்கும் அரசியல் அடைக்கலம் வழங்காத ஒரே அரசாங்கம் இன்று அமைக்கப்பட்டுள்ளதென்றும் அனுரகுமார திசநாயக்கா வலியுறுத்தியுள்ளார். தெற்கு கடல் பகுதியில் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட மீன்பிடி படகிலிருந்து மீட்கப்பட்ட போதைப் பொருட்களாக ஐந்து பைகளில் நூறு பொதிகளாக அடைக்கப்பட்டிருந்த நூற்று பதினைந்து கிலோவுக்கும் அதிகமான ஹெரோயின் மற்றும் பதிமூன்று பைகளில் இருநூறு பொதிகளாக அடைக்கப்பட்டிருந்த இருநூற்றி அறுபத்தோரு கிலோவுக்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் ஒரு ரிவால்வர், ஒரு பிஸ்டல் மற்றும் இரண்டு மெகசின்களும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அந்த மீன்பிடி படகும் அதிலிருந்த ஆறு மீனவர்களும் நேற்று மாலை தங்காலை மீன்பிடி துறைமுகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். இதேவேளை இந்த போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பன்னல பிரதேச சபையின் ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் உறுப்பினரின் கட்சி உறுப்புரிமை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் இடைநிறுத்தப்பட்டுள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தனது எக்ஸ் கணக்கில் பதிவொன்றை இட்டுள்ளார். வவுனியா நெடுங்கேணி காவல் நிலையத்தில் பணிபுரியும் சாஜன் தர உத்தியோகத்தர் ஒருவர் இலஞ்சம் பெற முற்பட்ட போது இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையே தொடர்பாடல் திறன்களை வலுப்படுத்துவதற்கும் சமூகங்களுக்கிடையில் சிறந்த புரிதலை மேம்படுத்துவதற்கும் வசதியாக அவர்களுக்குரிய சிங்களம் மற்றும் தமிழ்மொழி பயிற்சி நிகழ்ச்சி திட்டம் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்னவின் தலைமையில் அண்மையில் நாடாளுமன்ற வளாகத்தில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது.
யுத்தம் நிறைவடைந்து பதினாறு ஆண்டுகள் கடந்த நிலையிலும் மீள்குடியேற்ற செயல்பாடுகள் முழுமை பெறாமல் இருப்பது கவலை அளிப்பதாக வீடமைப்பு நிர்மாண அமைச்சர் வைத்தியர் எச் எம் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் வீடமைப்பு நிர்மாணம் மற்றும் நீர் வழங்கல் அமைச்சினால் மேற்கொள்ளப்படும் அபிவிருத்தி திட்டங்களின் முன்னேற்ற மீளாய்வு கூட்டம் நடைபெற்ற பொழுது இந்த விடயத்தில் கவனம் எடுக்குமாறு ஜனாதிபதி தன்னை தனிப்பட்ட ரீதியாக அறிவுறுத்தியுள்ளார் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த ஆண்டு சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் இதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு படகில் போதைப் பொருட்களை கடத்தி வந்தனர் என்ற குற்றச்சாட்டில் இருவரையும் அவர்களை அழைத்துச் செல்ல காத்திருந்த ஒருவருமாக மூவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படும் படகை கடத்தல்காரர்களை ஏற்றிச் செல்வதற்காக தயார் நிலையில் நின்ற மோட்டார் சைக்கிளையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இந்தியாவிலிருந்து படகில் முன்னூற்றி ஐம்பது கிலோ கேரள கஞ்சா யாழ்ப்பாணத்துக்கு கடத்தி வரப்படுவதாக சொல்லப்பட்ட நிலையிலும் கஞ்சா அதில் இருக்கவில்லை. அதேவேளை இருவராலும் கடத்தி வரப்பட்ட கஞ்சா போதைப் பொருள் கடலில் வைத்து வேறு படகுக்கு மாற்றப்பட்டு இருக்கலாம் என போலீசார் சந்தேகித்து விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். நன்றி.
நன்றி.